கடன் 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 அப்படின்னு ப்ரெஷர் ஏறுது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல. டபுள் கிளர்ச் வந்து நான் ஓட்டினது இல்லைங்க. டபுள்
நல்ல கலராக இருக்குங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே போய் லோடு இறக்கிடுவோன்ற நம்பிக்கையில் போயிட்டு இருக்கிறேன்.
டூ மினிட்ஸ் மேகி செஞ்சு சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேங்க. நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. இப்போ நைட்டு பூரா தூக்கம் வராது எப்படியும். வண்டி பார்த்தீங்கன்னா இப்போது அந்த குடோனுக்குள்ளே கொண்டு போய் ஓரமாக நிப்பாட்டுறீங்கன்னா வெளியே ரோட்டில் தான் இருக்குது. ரோட்டில் நிப்பாட்டுறது சேஃப்டி இல்லை. பார்ப்போம். இன்றைக்கி லோடு பார்த்தீங்கன்னா இறக்கலைங்க, நாளைக்கு தான் இறக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த நாளைக்கு இறக்குறதுக்கு எதுக்காக காலையிலேருந்து அத்தனை வாட்டி ஃபோன் பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி உள்ளே ரெண்டு வண்டி இருக்குது. அந்த ரெண்டு வண்டி இருக்கக்குள்ளேயே ஆனால் பார்ட்டி இங்கே லோடு இறக்குறவங்க ஃபோன் அடிக்கலை, அங்கே ஏற்றி விட்டாங்க பார்த்தீங்கன்னா. அவங்க தான் வந்து அடிச்சுட்டே கிடந்தாங்க. ஐயோப்பா அடிச்சுக்க பிடிச்சிக்கன்னு சொல்லி சாப்பிடாம கூட நேராக இங்கே வந்துட்டேன். சரி பார்ப்போம். வண்டி பார்த்தீங்கன்னா ரோட்டில் நிப்பாட்டுறது எனக்கு சேஃப்டின்னு தோணலை, சேஃப்டியாக இருக்குன்னு சொல்லி தே தோணலைங்க. உள்ளே கொண்டு போய் கம்பெனிக்குள்ளே நிப்பாட்டிக்குவோம். உள்ளே வண்டிங்கெலாம் லோடு ஏற்றிக்கிட்டு இருக்கு, அதுங்க வெளியே போனதுமே உள்ளே கொண்டு போய் நிப்பாட்டிக்குவோம். இப்போ நைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டூ மினிட்ஸ் மேகியை தான் முட்டையை வறுத்து இதில் மிக்ஸ் பண்ணி இதை சமைச்சிருக்கேங்க. டூ மினிட்ஸ் மேகி. வேறு வழி தெரியல எனக்கு. இங்கேருந்து கடை வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, அதனால் இதுதான் சமைச்சேன் இன்றைக்கி. ஆஹா, என்ன ஒரு இதமான மழை பெஞ்சிட்ருக்குது, நல்ல ஒரு கூலிங். ரெண்டு தார்பாய் போட்டுக்கிட்டு வந்திருக்கேன். அங்கே லோடு ஏற்றுற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தார்பாயே போதும் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னாங்க. அது மழை வந்தாலும் சரி வரலைனாலும் சரி, இந்த வெயில் சீசன்லலாம் மழை எப்போ பெய்யுன்னு சொல்லவே முடியாது, திடீர் திடீர்னு வந்துடும். அதனால் ரெண்டு தார்பாய் போடுறது தான் ரொம்ப ரொம்ப சேஃப்டிங்க. மழை காலத்தில் கூட எப்பயுமே பெய்யும், அதை நம்ம கணிச்சு போட்டுக்கிட்டு வந்துடுவோம். வெயில் காலத்தில் பொறுத்த வரைக்கும் ரெண்டு தார்பாய் போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திடீர்னு வந்துருச்சுன்னா அப்புறம் நம் காலையில் எந்திரிச்சு டீ குடிச்சிட்டு வந்து உக்காந்துருக்குறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி இன்னொரு வண்டி இருக்குது இல்லையா, அதுதான் இன்னும் இறக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி எப்படியும் சாயந்தரம் ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று ஒரு வண்டி இறக்கி முடிக்கிறதுக்கே சாயந்தரம் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நிலவரம்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் வண்டியில். அடிக்கிற வெயிலுக்கு வெந்தயம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சூட்டை குறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பதிலுக்கு வெந்தயம் பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சுங்க. அது டிரைவர் எல்லாருக்கும் தான், எனக்கு ஒருத்தனுக்காக சொல்லலை. வெந்தயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸில் போட்டு ஊற வச்சுருவோம். கொஞ்ச நேரம் கழித்து அது அப்படியே வெந்தயம் அப்படியே சாப்பிடலாமா, இல்லை ஊற வச்சு சாப்பிட்லாமா, இல்லை ஊற வச்சு தண்ணி குடிக்கணுமா தெரியல. இதுக்கு முன்னே நம்ம பயன்படுத்தினதில்லை. சரி, அதனால் கிளாஸை கழுவிட்டு கொஞ்சோண்டு ஒரு ஒரு கொஞ்சோண்டு போட்டு ஊற வைப்போம்.
போதும்னு நினைக்கிறேன். ஒரு கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். இதை ஊற வச்சு குடிச்சு பார்ப்போம், இது சக்ஸஸ்ஃபுல் ஆகுதுன்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். மறக்காமல் நீங்களும் வெயில் நேரங்களில் இது போல் வெந்தயம் குடிங்க, அதுதான் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைச்சிருக்காங்க. நான் கற்றுக்கிட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டினரி ஸ்டேரிங் வந்து சின்ன வண்டியில் டாடா ஏஸ் குட்டியான இருக்குது இல்லையா, அதில் ஆர்டினரி ஸ்டேரிங் ஓட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பிக்கப்லேயும் ஓட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈச்சர்லேயும் ஆர்டினரி ஸ்டேரிங் ஓட்டியிருக்கேன். லாரியில் பத்து வீலில் ஆர்டினரி ஸ்டேரிங் ஓட்டினது இல்லைங்க, அது வந்து பவர் ஸ்டேரிங். அதுக்கப்புறம் பெரிய வண்டி வந்தது எல்லாமே பவர் ஸ்டேரிங்கில் தான் ஓட்டியிருக்கேன். எனக்கு லாரியை பொறுத்த வரைக்கும் ஆர்டினரி ஸ்டேரிங்கான அனுபவம் எனக்கு இல்லை. ஆர்டினரி ஸ்டேரிங் யாராவது ஓட்டியிருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நான் இந்த கேள்வியை கேட்டதுக்கு அதெல்லாம் ஒரு காலம்பா, ரெண்டு பேர் சேர்ந்து இழுக்கணும் இப்படி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது கேட்கக்குள்ள அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளும் அனுபவிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நினச்சேன். சாயந்தரமா இப்படி உட்காந்து ஃபோன் நோண்டிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து பக்கத்து கம்பெனிலேருந்து தமிழ்நாட்டு வண்டியில் லோடு இறக்கிட்டு அவர் வெளியே வந்தார். ஏதோ புலம்பிக்கிட்டே வந்தார். ஏ நான் கூப்பிட்டு ஏன்னா என்னண்ணா புலம்பிக்கிட்டே போகிறீங்க, ஏன்னா ரொம்ப டல்லாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஒன்றும் இல்லைப்பா, கடன் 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 அப்படின்னு ப்ரெஷர் ஏறுது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல. இந்த கடனுக்கு ஒரு கடன் வாங்கினா, அந்த கடனுக்கு ஒரு கடன் வாங்கினா, என் படிக்காசு ட்ரிப்பு முடியுதோ இல்லையோ அதுக்குள்ளே எனக்கு பணம் தேவைப்படுது, என்ன பண்ணுறது நான் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டே இருந்தார். அப்புறம் வந்து பணம் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு தான்ப்பா போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். எவ்வளோ நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் ஒரு மூன்றாயிரத்தி ஐநூறுரூவா அனுப்பணும் அப்படின்னாரு. அந்த மூன்றாயிரத்தி ஐநூறுரூவா அனுப்பிட்டு அப்புறம் ஒரு என்கிட்ட சொன்னார், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்லற சில்லறை சில்லறை இந்த சங்க கடன் அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு முந்நூறு நானூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் இப்படி அனுப்பிட்டே தான்ப்பா இருக்கிறேன் நானும், ஆனால் முடிஞ்ச பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காரு. என்னத்தை பண்ண. லோடு இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா எம்டி எடை போகிறதுக்காக வந்திருக்கிறேங்க. எம்டி எடை போட்டுக்கிட்டு போனால் தான் நமக்கு வாடகை கிடைக்கும். வாடகை வாங்கிட்டு அடுத்த லோடுக்கு நம்ம இங்கேருந்து பயணம் செய்வோம், பார்ப்போம். லோடு இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு வந்து நின்றுருக்கேன். வண்டிங்கெலாம் லைனாக நிற்கிது. மாங்காய் லோடு தான் நம்மளுக்கு சொன்னாங்க, இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் ஆகலை. மாங்காய் லோடு தான் ஏதோ ஒன்று ஏற்றுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். கிருஷ்ணகிரி அப்படி இல்லைன்னா சித்தூர், இதில் ரெண்டு ஊரில் ஏதோ ஒரு ஊருக்கு தான் ஆகும், பார்ப்போம். மாங்காய் லோடு ஏற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நான் கிளம்பிட்டேன். மார்க்கெட்டு போகணும். மாங்காய் லோடு ஏற்ற தாங்க வந்திருக்கோம். மாங்காய் லோடு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி அப்படி இல்லைன்னா சித்தூர், இந்த ரெண்டு ஊரில் ஏதோ ஒரு ஊருக்கு லோடு ஏற்றி முடிச்சாதான் தெரியும். இங்கே குள்ளூர் அப்படின்னு குனிக்கல் ரோட்டில் குள்ளூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அதில் தான் அங்கே தான் வந்து நின்றுருக்கேன். பார்க்கலாம், கூப்பிடுவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில். அந்த மாங்காய் மண்டி பக்கம் வந்துட்டுங்க. இங்கே தாங்க லோடு ஏற்ற போகிறோம். மாங்காய் மண்டிங்க. ஏற்ற வந்த மண்டி பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா நல்லா அவுட்டரில் ஃப்ரீயாக இருக்குங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கடைங்கெல்லாம் லைனாக இருக்குது. வண்டி நிப்பாட்டுறதும் அவ்வளோ சௌரியமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வேற ஒரு இடத்துல போய் லோடு ஏற்றணும் அப்படின்றாங்க. இன்னும் ஒரு அஞ்சாறு இல்லை ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் ஏற்றுற மாதிரி இருக்கும். எப்படியும் மழை வரலன்னா நைட்டுக்கு ஏற்றி விட்றோன்றாங்க. பார்க்கலாம். கிருஷ்ணகிரி இல்லைன்னா சித்தூர், இது ரெண்டு ஊரில் ஏதோ ஒன்று. எதுவும் கன்ஃபார்ம் சொல்லாமல் தான் வந்திருக்கு, ஏதோ ஒன்று. ஏய் இலக்கட்டு வண்டி மேலே ஒரு கண்ணு இருந்துக்கிட்டே இருக்கட்டும். அந்த காமெடி போல தான் இருக்குது. வண்டியை பார்த்துக்கிட்டே இருக்கு, யாராவது டச் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. மார்க்கெட்டில் தான் நிற்கிறேன்.
கீத்து கட்டியிருக்கிறாங்க சைடில் பார்த்தீங்களா, கீத்து கட்டியிருக்காங்களா, லோடு ஏற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போது எவ்வளோ நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாங்காய் கொட்டுறது கேட்குதுங்களா? நல்ல செம்ம டேஸ்ட் மாங்காய் உண்மையாகவே. அது எந்த ஊருக்கு ஏற்றிட்டு போகிறோன்னு சொல்லி தெரியல, சித்தூருக்கா கிருஷ்ணகிரிக்கான்னு ஏற்றி முடிஞ்சால் தான் சொல்லுவாங்களாம்மா எந்த ஊருக்குன்றது. சரி ஏற்றட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பார்த்தீங்கன்னா இருபது டன் ஏற்றணும். இருபது டன் இல்லைன்னா பதினெட்டு டன் வரும் மாங்காய். இந்த செந்தூரா காய் வருது இல்லைங்களா, செந்தூரா மாங்காய் பழம், அதுதான் ஏற்றுறாங்க. இப்போ ஏற்றட்டும், எப்படியும் அவங்க விடிய விடிய ஏற்றுவாங்க. ஏன்னா ரெண்டு இடத்துல ஏற்றணுமா, ஏற்றட்டும். நல்ல கலராக இருக்குங்க. மழை வச்சு பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கு நைட்டு. சரியாக ஒரு மணி அந்த ரேஞ்சில் ஆகுது மழை, சரியான மழை.
நைட்டு ஒரு மணி ஆகுதுங்க. பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்கு மழை. மாங்காய் லோடு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் நனைஞ்சிக்கிட்டு பாயை போட்டுக்கிட்டு. ஐயோப்பா, கொஞ்ச நேரம் தூங்கலான்னு சொல்லி தூங்கினா உடனே வந்து எழுப்ப எழுப்பி இப்போது எடை போடுறதுக்காக போயிட்டு வந்தேன். திருப்பி எல்லாம் அவங்களே தான் பார்த்துக்கிறாங்க. நம்மளை வண்டி முன்னன் பின்னன்னு சொல்லி நவுத்திக்கிட்டே இருக்கோம் இல்லையா. சரி நண்பர்களே, இப்போ டைம் ஒரு ஒரு மணி நேரம் கிடச்சிருக்கு. அதுக்குள்ள நான் தூங்கி எந்திரிச்சிடுறேன்.
காலையில் சரியாக ஆறு மணி ஆகுதுங்க. லோடு ஏற்றி முடிச்சிட்டாங்க. தார்பாயும் கட்டியாச்சுங்க. இப்போ இங்கேருந்து எடை போடுறதுக்கு போகணும். எடை போட்டுக்கிட்டு திருப்பி நம்ம தும்கூர் போயிட்டு தான் ரிட்டன் நம்ம இந்த வழியாக வர வேண்டியதாக இருக்கும். தும்கூர் போயிட்டு அங்கே ஒரு எடை போடணும், பார்க்கலாம். முடிஞ்சிருச்சு, தார்பாய் கட்டி முடிஞ்சிருச்சு. அடுத்து கிளம்ப வேண்டியது தாங்க.
தும்கூர் போயிட்டு பார்த்தீங்கன்னா எடை போட்டுக்கிட்டு அங்கேருந்து நம்ம இப்போது கிளம்பியாச்சுங்க. இப்போ நான் தாவஸ்பேட்டை பக்கமாக போயிட்டுருக்கிறேன். தாவஸ்பேட்டையிலேருந்து நேராக அப்படியே சித்தூர் போகக்கூடிய வழியில் தான் நம்ம போகிறோம். கோலாறு அந்த வழியாக தான் பயணிக்க போகிறோம். சரி வாங்க நண்பர்களே, அப்படியே பயணித்து போயிட்டே இருக்கலாம். பார்டரில் போய் டீசல் அடிக்கணுங்க இன்னும். தாவஸ்பேட்டை தாண்டி நம்ம இப்போ தேவநல்லி பக்கம் வந்துட்டோங்க. தேவநல்லியிலிருந்து அப்படியே நம்ம பயணிக்க போகிறோம். சரிங்க நண்பர்களே, நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். கிட்டத்தட்ட இப்போ மழை வர ரேஞ்சில் தான் இருக்குது. மழை வருமா என்னன்னு சொல்லி தெரியல. கிட்டத்தட்ட ரெண்டு பாய் போட்டிருக்குது. நம்ம பார்டரில் போய் டீசல் அடிச்சுக்கிட்டு அப்படியே நம்ம போகிற போகிற மாதிரி சரியாக இருக்கும். சரிங்க நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்ருங்க. சரிங்க, ஓகே பாய். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நம்ம எப்படியும் பார்த்தீங்கன்னா சித்தூர் போயிட்டு லோடு இறக்கிட்டு அங்கேருந்து ரேணிகுண்டா தான் போவோம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு காத்திருந்து பார்ப்போம். இலக்கட்டு வரவா, பாய்.